Hello friends, welcome back to Theni's flavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு எங்களோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஏதோ கோலம் வந்துட்டு கிறுக்கியிருக்கேன். ஸோ இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்துட்டு இந்த மாதிரி செப்பலெல்லாம் வந்து அந்த சைடு பார்த்து வச்சுருக்கேன். ஏன்னா வாசல் பார்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு என் பசங்களோட சைக்கிள் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பிளான்ட்டு தான். அந்த படி ஃபுல்லாகவே வந்துட்டு செடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு அழகு செடி நிறைய வளர்ப்பேன். இந்த ரூமில் வந்துட்டு நாங்கள் ஜூடோன்னு ஒரு நாய் வளர்த்தோம். அது இப்போ இல்லை. ஸோ அந்த ரூம் வந்துட்டு நான் வேஸ்ட்டெல்லாம் போட்டு வைக்கிறேன், அதாவது தேவை யூஸ் பண்ணாத பொருளெல்லாம் போட்டு வைக்கிற ரூமை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அதாவது சிட்டுக்குருவிக்கு சாப்பாடு வந்துட்டு வச்சுருக்கேன். எங்கள் தெருவில் வந்துட்டு ஒரு 4 குருவி இருந்துச்சு. நான் சாப்பாடு வச்ச நேரமோ என்னமோ அந்த 4 குருவி எங்கே போச்சுன்னே தெரிலங்க, காணோம். வரும்னு ஒரு நம்பிக்கையில் வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போது வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்களோட மீட்டர் பாக்ஸ் இருக்குது. அது பக்கத்தில் கோலப்பொடி, இந்த ஹேங்கிங்கில் உள்ள செடி எல்லாமே நானே வச்சது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மெயின் டோரு. ஸோ இந்த மெயின் டோரில் அப்படியே என்ட்ரு ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்குது. இங்கே வந்துட்டு நிலக்கண்ணாடி ஸ்க்ரீன் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நேராக வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தெரியும். அதனால் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலில் கொஞ்சம் கேப் இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு ஷூ பாக்ஸ் வச்சுட்டு இந்த ஷூ பாக்ஸில் வந்துட்டு இந்த லிக்விடு ஃபெனாயில் இதெல்லாம் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வாஷிங் மிஷின். அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் டூர் வந்துட்டு நான் தனியாக செப்ரேட்டாக வந்துட்டு போடுறேன். அதுக்கப்புறமா ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட் இருக்குது. இந்த ரூம் டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு ஏதாவது ரூமுன்னு நினச்சிடாதீங்க, இது வந்து பாத்ரூம். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஷெல்ஃபில் வந்துட்டு ஏதாவது பொருளெல்லாம் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுதான் எங்கள் வீடு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு இப்போ என்ட்ரு ஆயாச்சு. இந்த மாதிரி டார் ஷேப்பில் தான் வந்துட்டு ஹால் இருக்குது. இது வந்துட்டு டைனிங் ஏரியா. ஆனால் நாங்கள் வந்துட்டு தரையில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஸோ டைனிங் டேபிள் வந்துட்டு யூஸ் பண்ணுறது இல்லை, இருக்குது, ஆனால் உள்ள ஒரு ரூமில் இருக்குது. ஃபஸ்ட்டு பெட்ரூமு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஹால், கிச்சன், அப்புறம் லாங்காக லென்த்தாக ஒரு ஹால் வந்துட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு அத்தை மாமா தூங்குற கட்டில் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். அதாவது அத்தை, குழந்தைங்க, மாமா எல்லாருமே வந்துட்டு இங்கே தான் படுப்பாங்க. இந்த சைடு வந்து 2 ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு சோபா, அதாவது சோபான்னு சொல்கிறத விட இது சுமை தாங்கின்னு சொல்லலாம். வெளியே எங்கே போயிட்டு வந்தாலும் ஹேண்ட்பேக்லேருந்து ரிமோட்டு, செல்லு எல்லாமே வந்துட்டு இங்கே தான் வைப்பேன். துணிமணி கூட கொண்டு தள்ளி இதிலே வச்சுட்டு எப்போயாவது எனக்கு தோன்றப்ப தான் மடிப்பேன். இதெல்லாம் வந்துட்டு என் பசங்களோட ஃபோட்டோ. பாப்பாவும் தம்பியும் மொட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கீழே இருக்க இந்த ஒரு ஃபோட்டோ ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது வந்துட்டு என்னோடய சின்ன வயசுலேருந்து என்னோடய ஆசை. இங்கே நிற்கிறது என்னோடய பாப்பா, அங்கே சேரில் உட்காந்துருக்கிறது நான். அதாவது அம்மாவும் பொண்ணும் பார்க்க ட்வின்ஸ் மாதிரி அப்படியே இருப்போம். ஸோ அதை வந்துட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த சைடு வந்துட்டா டிவி.
இங்கே வந்துட்டு ஒரு கோக்காளி எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு, பெயிண்ட் அடிக்க யூஸ் பண்ணுவோம்ல அது. அதில் வந்துட்டு ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கேன். இந்த ஃப்ரேம் வந்துட்டு நானே ரெடி பண்ணதான், வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு எங்கள் வீட்டில் உள்ள வார்ட்ரோப்பு. பசங்க வந்துட்டு சாக் பீஸ் வச்சு எழுதி எழுதி இந்த நிலமையில இருக்குது. இதை ஒட்டி இந்த சைடு வந்தால் ஃபஸ்ட்லேருந்து வரலாம். ஃபஸ்ட்டு இந்த ரூம் வந்துட்டு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் உள்ள ஒரு பெட்ரூம் தான். ஆனால் நாங்கள் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இந்த ஒரு பாத்ரூம் தான் நாங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். அதனால் இதை வந்து பெட்ரூமாக யூஸ் பண்ண முடியாது. இதில் வந்துட்டு நான் ரொம்ப வெயில் காலத்துலேயும் துணி காய போட முடியாது, ரொம்ப மழை காலத்துலேயும் துணி காய போட முடியாது. ஏன்னா வெயிலில் போட்டால் டேமேஜ் ஆயிரும், மழையில் காயாது. ஸோ இந்த ரூம் வந்துட்டு நான் துணி காயறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அடுத்து இந்த ரெண்டாவது ரூம் வந்துட்டு பார்க்கலாம். இந்த ரூம் வந்துட்டு சாமி ரூமு, அதுக்கப்புறம் அத்தை மாமா ட்ரெஸ் வைக்கிறதுக்கு நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பாப்பாவோட ஸ்டடி ரூமும் இதுதான். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பக்கம் ஷெல்ஃபெல்லாம் இருக்குது. இதில் அத்தை மாமா ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி ஷெல்ஃப் இருக்குது. இதில் வந்துட்டு நாங்கள் பூஜை செய்கிற சாமி படம் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பக்கம் இது ஒரு டேபிள். இது ஸ்டடி டேபிளாகவும் யூஸ் ஆகும். அதே நேரம் அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். யூஸ் பண்ணாத ரெண்டு சேரு, பாப்பாவோட ஸ்டடி டேபிள், பாப்பாவோட பேக் இதெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்குது. அவ்வளோதான் இந்த ரூமில் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ வெளியே வந்தால் இந்த கட்டில். இந்த ஹாலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்கிறது என்னோடய கிச்சன். கிச்சன் வந்து கிச்சன் டூர் நான் ஆல்ரெடி செப்பரேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக ஒரு கிளான்ஸ் மட்டும் அப்படியே ஒரு ரவுண்ட் மட்டும் அடிச்சுக்கலாம் பாருங்கள். இதுதான் என்னோடய கிச்சன். ஸோ அவ்வளோதான் கிச்சன். கீழே வந்துட்டு என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துருங்க. நான் வந்துட்டு கிச்சனில் சணல் சாக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அது காலுக்கு ரொம்பவே நல்லது, வெடிப்பெல்லாம் வராது. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு என்னோடய வாஷ் பேஷன், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அவ்வளோதான் இந்த ஏரியாவில் வந்துட்டு இருக்கும். இந்த சைடு வந்து எங்களோட பெட்ரூம். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து எழுதுறதுக்கு தேவையான போர்டு வந்துட்டு இருக்குது. இது எப்படி இழுத்து விட்டுட்டு எழுதி முடிச்சுட்டு அப்படியே மேலே சுருட்டி வச்சுருவாங்க. அது வெளியே போகிற பாதை. ஸோ பெட்ரூம்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இதுதான் எங்களோட பெட்ரூம். இதில் வந்துட்டு நான் ஓப்பன் ஷெல்ஃபில் தான் வந்துட்டு ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவும் செப்பரேட்டாக வந்துட்டு போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா இந்த சைடு வந்துட்டு ஷெல்ஃப் இருக்குது. அது வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் திங்ஸ் மட்டும் வச்சுருப்பாரு. ஸோ அது பக்கத்துலேயே நான் போக மாட்டேன். ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணால் கூட எதையாவது காணான்னு திட்டிக்கிட்டு இருப்பார். ஸோ அதனால் அவரே க்ளீன் பண்ணிக்குவார், அவரே வச்சுக்குவார். மேலே வந்துட்டு பானை, அண்டா அந்த மாதிரியான பொருளெல்லாம் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோதாங்க என்னோடய சின்ன வீடு. என் வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என் வீட்டில் வந்துட்டு என்னெல்லாம் சேஞ்சஸ் வந்துட்டு கொண்டு வரலான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.